Praise Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தாருங்க. அவருக்கு வந்து ரொம்ப மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டார். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வைக்கிற தொழில்கள் எல்லாமே நஷ்டம் மேலே நஷ்டம், நஷ்டம், தோல்வி, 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 தோல்வின்னு ரொம்ப தோல்வி அடைஞ்சிட்டார். தோல்வி அடைஞ்சோடனே மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டு, யாருக்காக இருந்தாலும் அப்படி தானே, ஏதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு நஷ்டமாயிட்டு அது தொடர்ந்து நஷ்டமாயிட்டே இருந்துச்சுன்னா ரொம்ப கவலையாயிரும். அதே மாதிரி அவர் ரொம்ப கவலையோடு இருந்தார். அப்போது அவருடைய நண்பர், எல்லாரும் நம்ம நண்பர்கள்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லுவோம், ஏன்னா கடவுளை மறந்துடும், நண்பர்கிட்ட சொல்லி தான் அழ ஆரம்பிச்சிடுவோம் தானே. அதே மாதிரி அவர் அவருடைய நண்பர்கிட்ட சொன்னார். சொல்லி இந்த மாதிரி, டே நண்பா, நான் வைக்கிறது எல்லாமே தோல்வி மேலே தோல்வி ஆகிட்டே போகுது, இவ்வளோ வருஷத்தில் நானும் எத்தனையோ தொழில் மாற்றிட்டேன், ஆனாலும் என்னால் முடியல, பிள்ளைகளை வேற படிக்க வைக்கணும், அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொன்னோடனே அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறிக்காரர் வந்தார். உடனே அவருக்கு ஒரு திடீர் ஞாபகம் வந்துச்சு, இதே மாதிரி காய்கறி விற்க வேண்டியதானடா, இங்கே பாரு நிறைய இவர் காய்கறி கொண்டு வந்தாருன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் எல்லாருமே வாங்கிடுவாங்க, ஒரே நிமிஷத்தில் விற்ற மாதிரி விற்றுரும், அவரும் ரொம்ப ஹாப்பியாக போவார். இதே மாதிரி நீனும் உங்கள் ஏரியாவில் காய்கறி விற்கலாமே, காய்கறி வருதா அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, காய்கறிலாம் வரல அப்படின்னு. அப்படி ஒரு காய்கறி நல்லா விற்கிற மாதிரி ஒரு இது ஏற்பாடு பண்ணு அப்படின்னாரு. உடனே இவருக்கு சந்தோஷம், சரி ரைட்டு, எத்தனையோ தொழில் பண்ணி பார்த்துட்டோம், இது பண்ணலை, சரி ரைட்டு. ஏன்னா அன்றாட தேவைகள் காய்கறி பழங்கள் வந்து எப்போவுமே வாங்குறது, வீட்டுக்கு உபயோகமானது காய்கறிகள். அதனால் சரி டெய்லி எப்படினாலும் விற்றுருவோம், எல்லோரும் வாங்கிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ரொம்ப ஹாப்பியாக போனார். அதே மாதிரி காய்கறி விற்றாரு. காய்கறி விற்றுட்டு அவர்கிட்ட சொன்னார், இந்த பரவாயில்லடா நல்லா விற்க அப்படின்னோடனே, நல்லா ப்ரேயர் பண்ணு, ஆண்டவர் சித்தமானால் நீ ஒரு கடை வை, கடை வச்சு அதில் கொஞ்சம் மளிகை ஜாமானையும் சேர்த்து வச்சுக்க, நல்லா இன்னும் நல்லா டெவலப் ஆயிடுவா, ஆனால் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு தொடங்கு, கடவுள் சித்தம் எப்படி இருக்கோ கேட்டுக்க, ஆண்டவர் சித்தத்தின்படி ஒரு ஊழியக்காரை வச்சு கூப்பிட்டு வச்சு ஒரு ப்ரேயர் பண்ணிடு கடை தொடங்கணுன்னே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி விட்டுட்டாரு. அதே மாதிரி இவர் காய்கறி தான் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் மளிகை ஜாமானும் வச்சு அவர் தொடங்கினார். ஆண்டவர் கிருபையில் நல்லபடியாக விற்றுட்டே இருந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா ஏத்தாப்புல ஒருத்தர் கடை கட்ட ஆரம்பித்தார். உடனே அவர் கடை கட்டின உடனே அவர்கிட்ட என்ன கடை அப்படின்னு சொல்லி பக்கத்தில் யார்கிட்டயோ விசாரித்தார். விசாரித்தோடனே அது சூப்பர் மார்க்கெட். சூப்பர் மார்க்கெட்னா காய்கறி பழங்கள் எல்லாம் வந்துடும், அதே மாதிரி மளிகை பொருட்களும் உள்ள எல்லாமே வந்துடும், ரொம்ப டெவலப் ஆக போகுது அப்படின்ட்டு சொல்லி சொன்னார். இவருக்கு ரொம்ப கவலையாயிட்டு, ஐயோ இப்போ தான் வளர்ந்து ஒரு சின்ன கடை வச்சோம், அதுக்குள்ளே ஏத்தாப்புலேயே போட்டிக்கு வந்துட்டானே அப்படின்னு சொல்லி. இப்படி தான் மனிதனுடைய வாழ்க்கையில் அப்படி தான், நல்லா கொஞ்சம் இருக்கும்போது எவனாவது அதே கடையை பக்கத்தில் கொண்டு வைப்பான், இல்லை பக்கத்துலேயே வைப்பான், இல்லை எய்த்தாப்புல வைப்பான். அது வேறு கடையை வச்சானம்மா இந்த கடையே தான் வைப்பாங்க. ஆனால் அவன் வச்ச உடனே இவருக்கு கொஞ்சம் கவலையாச்சு. கவலையானோடனே ஒரு ஊழியக்கார்ட்ட போய் ஜோம்னு போனார். உடனே அவர் சொன்னார், நீ அவங்க வந்து கடை வைக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கடையை ஆசீர்வதிங்க, நல்ல வியாபாரம் வைக்கணும் அப்படின்னு தான் நீ சொல்லணும் ஒழிய, ஐயையோ நாசமாக போட்டு அவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டானே அதுக்கு அப்படின்னு சொல்லி நீ அவனுக்கு எதுவும் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி நீ மேல்டாப்பில் ஜெபம் பண்ணக்கூடாது, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாகவே அவனுக்காக நீ ஜெபம் பண்ணணும். உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள்னு வேதம் சொல்லுது. நீ அது சத்துருவான்னு நினச்சாலும் சரி, இல்லை சிநேகிதனாக நினச்சாலும் சரி, ஆனால் அவருக்காக நீ ஜெபம் பண்ணணும். அது நல்ல மனசார ஜெபம் பண்ணணும், சும்மா மேல்டாப்பில் ஜெபம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஏசப்பா வந்து என்னது, இருதயத்தின் யோசனைகளை அறிகிற தேவன்னு இருக்குது பைபிளில். சும்மா மேல்டாப்பில் ஆண்டவரே அவர் சொல்லிட்டாரு, ஊழியக்காரர் சொல்லிட்டாரு, அதனால ஜெபம் பண்ணுறப்பா, அவனை ஆசீர்வதிங்க, அவன் கடையை ஆசீர்வதிங்க, அப்படி இப்படி ஜெபம் பண்ணக்கூடாது, மனப்பூர்வமாக ஜெபம் பண்ணணும் அப்படின்னுட்டு சொல்லி சொன்னார். உடனே அவரை பார்த்த உடனே இவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி நீ அவரை நேசிக்கணும், அவர்கிட்ட போய் பேசணும், நல்லபடியாக கடை தொடங்குங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி நீ பேசிட்டு வரணும் அப்படின்னு சொன்னார். உடனே அவர் இன்னொருத்தர்கிட்ட என்ன கடை வரப்போகுது அப்படின்னுட்டு கேட்டோன்னே, இதில் நாங்கள் சூப்பர் மார்க்கெட் கட்ட போகிறோம், நாங்கள் வந்துட்டோன்னா இங்கெல்லாம் கிடக்கிற சின்ன கடைக்கெல்லாம் அடித்து தூக்கி வீசிடுவோம், அப்புறம் எவனும் இந்த கடைக்கெல்லாம் போக மாட்டான், ஆனால் அவன்லாம் ஏத்தாப்புல வச்சுருக்கான், அவன்லாம் அவ்வளோதான் அழிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போக போகிறான் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பந்தாவாக பேசினார். உடனே இவர் அதை கேட்டுகிட்டே இருந்தார். கேட்டுகிட்டே இருந்துட்டு ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்கல, ஏதோ ஒன்று சொல்கிறாருன்னு எய்த்தாப்புல தெரிஞ்சிச்சு, கையை காட்டி காட்டி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவர் நேராக வந்தார். வந்து, ஐயா நீங்கள் தான் கடை தொடங்குறீங்களா ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா, நான் ரொம்ப சந்தோஷமாக படுறேன், நீங்கள் சூப்பர் மார்க்கெட் வைக்க போறீங்களா, கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கணும், எனக்கு எப்படி வியாபாரம் நடந்தது அதே வியாபாரம் உங்களுக்கும் நடக்கணும், உங்களுக்கும் நிறைய ஆட்கள் வரணும், நான் மனசார நானும் ஆசீர்வதிக்கேன், நானும் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார். சொன்ன உடனே அவருக்கு அப்படியே உள்ள உடஞ்சி போன மாதிரி ஆயிட்டு, என்னடா நம்ம இவனுக்கு துரோகம் பண்ணணும்னு நினச்சிட்டு நம்ம இவனுக்கு போட்டியாக வச்சா இவன் நம்மளுக்காக ஜெபம் பண்ணிக்கிடுறேன்ல சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை அப்படியே கெட்ட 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஃபினிஷிங் ஆக போகுது. ஆக போகிற நேரம் ஒவ்வொரு வாட்டியும் வந்து வந்து இவர் பேசுவார். அண்ணே முடிஞ்சிட்டானே கடை, எனக்கு எவ்வளோ வேலை இருக்குனே, ஆ சரிண்ணே தொடங்குனே, பார்த்துக்கலானே, நல்லபடியாக இருக்குனே அப்படி இப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருப்பார். இவருக்கு மனசுக்குள்ளே அவர் பேச ஆரம்பிச்சார், ஐயோ நீ ஒரு சின்ன கடையை வச்சிருக்கவனுக்கு நீ துரோகம் பண்ணுறியடா, இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவருக்கு மனசாட்சி குத்துனோடனே இவர் நேரடியாக வந்து அவர்கிட்ட சொல்லிட்டார், நீ சின்ன கடையை வச்சு நீ எவ்வளோ நாள் பொழப்ப ஓட்டுவா, நீனே இந்த கடையை எடுத்துக்க, பெரிய கடையில் நீனே மேனேஜர் ஆயிரு, நீனே இல்லை வாங்கினாலும் வாங்கிக்க, இந்த கடையை நான் உனக்கே தந்துடுறேன், நான் உனக்கு துரோகம் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது, நான் உனக்கு துரோகம் பண்ணிடுவேனோ அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் அந்த உன் வருமானத்தை கெடுக்க நான் விரும்பலை, நீனே இந்த கடையை வச்சுக்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப அவருக்கு சந்தோஷம். இல்லைண்ணே பரவாயில்லண்ணே, இல்லை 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 இல்லை, ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, நான் உனக்கு கொடுக்க சொல்லி சொன்னார், நான் உனக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி.
இப்படிதாங்க வாழ்க்கையில் நிறைய பேர் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணி பார்த்தாலே இவெல்லாம் என்னத்தை அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து நம்ம வந்து தப்பாக நினைக்கவே கூடாது. அவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட போய் நல்லா பேசுங்க, பழகுங்க. அவங்கக்கிட்ட நம்மளுடைய அன்பை காட்டும்போது அவங்களா மனம் திரும்பிவாங்க. ஐயையோ நான் உனக்கு துரோகம் பண்ணேனே, ஐயையோ நீ இவ்வளோ நல்லவளா இருக்கியே, சாரிம்மா மன்னிச்சிக்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்களே விட்டுருவாங்க. ஓகே, இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓகே, பாய்.